ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தேசிய புவி அறிவியல் விருதுகளை இன்று புதுதில்லியில் வழங்கினார். பீகார் மாநிலத்தில் 75 லட்சம் பெண்களுக்கு தலா 10,000 ரூபாய் நிதி உதவி வழங்கும் திட்டம் அவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பை உறுதி செய்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்திய விமானப்படையில் 60 ஆண்டுகளுக்கு மேல் சிறப்பாக செயல்பட்டு வந்த மிக்-21 ரக போர் விமானங்களை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று படை விலக்கம் செய்து வைத்தார். இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான தாராள வர்த்தக ஒப்பந்தம் விரைந்து நிறைவேற்றப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். கவோசியுங் மாஸ்டர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் இஷாராணி பருவா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தேசிய புவி அறிவியல் விருதுகளை இன்று புதுதில்லியில் வழங்கினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் இந்த விருதுகளை வழங்கினார். அர்ப்பணிப்போடு ஆற்றிய கடமைக்காக இந்த விருதுகள் வழங்கப்படுவதாக தெரிவித்த குடியரசுத் தலைவர், புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் புவி அறிவியலில் சிறப்பான பங்களிப்பு ஆகியவற்றை செய்த அனைவருக்கும் தமது பாராட்டுகளை தெரிவிப்பதாக குறிப்பிட்டார். பீகார் மாநிலத்தில் முதலமைச்சரின் மகளிர் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 75 லட்சம் பெண்களுக்கு தலா 10,000 ரூபாய் நிதி உதவி வழங்கும் திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைத்தார். பட்னாவில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் புதுதில்லியிலிருந்து காணொலி வாயிலாக கலந்து கொண்டு இந்த திட்டத்தை அவர் தொடங்கி வைத்தார். திட்ட பயனாளிகளிடம் காணொலி வாயிலாக உரையாடிய பிரதமர், பீகார் மாநிலத்தில் திரு நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு தொடங்கியுள்ள இந்த திட்டம் பெண்களின் முன்னேற்றத்திற்கு பேராதரவாக இருக்கும் என்று தெரிவித்தார். பிரதமரின் வங்கிக் கணக்குகள் மூலம் இந்த தொகை மகளிருக்கு வழங்கப்படுவது குறித்து தாம் மகிழ்ச்சி அடைவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பெண் தொழில் முனைவோருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் நோக்கில் வழங்கப்படும் அரசின் நிதி உதவி அவர்களின் கனவுகளை நிறைவேற்றுவதற்கான புதிய வாய்ப்பை அளித்திருப்பதாகவும் அவர் கூறினார். மத்திய அரசின் முத்ரா திட்டம், மகளிருக்கான ட்ரோன் டிடி திட்டம், மகளிர் காப்பீட்டு இயக்கம் உள்ளிட்டவை மகளிர் சுய வேலைவாய்ப்பை பெறுவதற்கான ஏராளமான வாய்ப்புகளை அளித்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். கடந்த 10 ஆண்டுகளில் 30 கோடிக்கும் மேற்பட்ட வங்கிக் கணக்குகள் தொடங்கப்பட்டு அரசு திட்டங்களின் பயன்களை மக்கள் காலதாமதமின்றி நேரடியாக பெற்று வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்திய விமானப்படையில் 60 ஆண்டுகளுக்கு மேல் சிறப்பாக செயல்பட்டு வந்த மிக்-21 ரக போர் விமானங்களின் பயன்பாட்டை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று படை விலக்கம் செய்து வைத்தார். சண்டிகரில் இன்று நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் விமானப்படை தலைமை தளபதி Air Chief Marshal A P Singh உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 1963ஆம் ஆண்டு சீனாவுக்கு எதிரான போரின்போது விமானப்படையில் அறிமுகம் செய்யப்பட்ட அதிவிரைவு ஜெட் விமானம் மிக்-21 என்பது குறிப்பிடத்தக்கது. 1965 மற்றும் 1971ஆம் ஆண்டுகளில் பாகிஸ்தானுக்கு எதிரான போரின்போதும் இந்த விமானங்கள் சிறப்பான பங்களிப்பை அளித்துள்ளன.
இந்தியா ஐரோப்பிய யூனியன் தாராள வர்த்தக ஒப்பந்தத்தை விரைந்து நிறைவேற்றித் தருமாறு இத்தாலிய துணைப் பிரதமர் திரு அன்டோனியோ தஜானி கேட்டுக் கொண்டுள்ளார். நியூயார்க்கில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் ஆகியோரை சந்தித்து அவர் இந்த கோரிக்கையை வலியுறுத்தினார். இந்தியா இத்தாலி இடையே நிலவி வரும் நீண்டகால பொருளாதார ஒத்துழைப்பு வலுவானது என்றும் அவர் தெரிவித்தார். மத்திய தரைக்கடல், மத்திய கிழக்கு, யுக்ரைன், இந்தோ பசிபிக் மண்டலங்களில் தற்போது நிலவும் அரசியல் சூழ்நிலை குறித்து விவாதித்த பின் இந்த விஷயத்தில் விரைந்து முடிவெடுக்கப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இத்தாலி துணைப் பிரதமரிடம் உறுதியளித்தார். பேரிடர் பாதிப்பு இல்லாத பாதுகாப்பான இந்தியாவை கட்டமைக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக உள்துறை இணையமைச்சர் திரு நித்யானந்த ராய் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் 21வது நிறுவன நாள் நிகழ்ச்சியில் பேசிய அவர், புயல், கனமழை உள்ளிட்ட இயற்கை சீற்றங்கள் குறித்து முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்கு வசதியாக நவீன கட்டமைப்புகளை இந்தியா உருவாக்கியுள்ளதாக கூறினார். புயல் எச்சரிக்கை குறித்த நவீன வானிலை முன்னறிவிப்பு ஆய்வுக் கருவிகள் தற்போது பயன்படுத்தப்பட்டு வருவதால் புயல் மழையால் ஏற்படும் உயிரிழப்பு முற்றிலுமாக குறைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். தற்போது துல்லியமாக வானிலையை அறிந்து கொள்வதற்கான கருவிகள் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். புயல் மழையால் தற்போது உயிரிழப்புகள் இல்லை என்ற நிலை உருவாகியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். பேரிடர் பாதிப்புகளை குறைப்பதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கொண்டுள்ள திட்டங்கள் உலக அளவில் வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் திரு நித்யானந்த ராய் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது தொடர் சாதனைகளை படைத்து வரும் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பிறந்தநாளையொட்டி பிஜேபி சார்பில் நாடு முழுவதும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இன்று ரத்த தான முகாம் மற்றும் ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஆகியவை நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொதுநல மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இலவச இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் இளைஞர்கள், பெண்கள் உள்ளிட்ட 101 பேர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். மேலும் இரத்த தான முகாமில் மத்திய அரசின் காப்பீட்டு திட்டமான ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டு திட்டம் குறித்து முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது. ஈரோட்டிலிருந்து செய்தியாளர் பி.சி. மூர்த்தி.
நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட விண்வெளி வீரர்களும் எதிர்காலத்தில் விண்வெளிக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என்று ஆராய்ச்சி தெரிவிக்கிறது. இது தொடர்பான ஆராய்ச்சியை வெளியிட்ட ஐக்கிய அரபு எமிரேட்டைச் சேர்ந்த சுகாதார நிறுவனம், நீரிழிவு நோயை கண்காணித்து கட்டுப்படுத்துவதற்கான அனைத்து மருத்துவ கருவிகளும் விண்வெளியிலும் செயல்படும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இந்திய விண்வெளி வீரர் திரு சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றபோது ஆராய்ச்சி நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நிலக்கரி உற்பத்தி பொதுத்துறை நிறுவனங்களில் சிறப்பாக பணியாற்றிய 1,03,000 ஊழியர்களுக்கு நிலக்கரித்துறை அமைச்சகம் விருதுகளை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கான ஊக்கத்தொகை அவர்களின் செயல்திறன், வருகை ஆகியவற்றின் அடிப்படையில் கணக்கிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஊக்கத்தொகை நிலக்கரித்துறையில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு பண்டிகை கால சலுகையாக அமையும் என்றும் நிலக்கரி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதை துருக்கி நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். வாஷிங்டனில் தம்மை சந்தித்த துருக்கி அதிபர் திரு எர்டோகனிடம் இதனை தெரிவித்த அவர், எண்ணெய் இறக்குமதி செய்வதன் மூலம் யுக்ரைன் மீதான போரை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் பாதிக்கப்படுவதாக கூறினார். திரு எர்டோகன் ரஷ்யா மற்றும் யுக்ரைனுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அமைதிக்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு டொனால்டு ட்ரம்ப் அப்போது கேட்டுக் கொண்டார். ஐநா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்டரஸை இலங்கை அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்கே சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். இலங்கையின் பொருளாதார சீர்திருத்தம், சமூக அரசியல் நடவடிக்கைகள் குறித்து இந்த ஆலோசனையின்போது விவாதிக்கப்பட்டது. இலங்கையின் சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு ஐநா முழு ஒத்துழைப்பை வழங்கும் என்று திரு குட்டரஸ் உறுதியளித்துள்ளார். கவோஷிங் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் இஷாராணி பருவா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் 21-14, 21-18 என்ற செட் கணக்கில் சீன தாய்பேயின் you Zen ஹுவாங்கை வென்றார். ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் 4 சுற்று ஆட்டத்தில் இந்தியா இன்று இலங்கையை எதிர்கொள்கிறது. துபாயில் இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. சீன ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியின் முதலாவது தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் அங்கூர் பட்டாச்சார்ஜி வெற்றி பெற்றார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இளையோர் மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா சற்றுமுன் வரை 47.2 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 257 ரன் எடுத்துள்ளது. பிரிஸ்பேனில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பேட் செய்ய தீர்மானித்தது. 17 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தேசிய புவி அறிவியல் விருதுகளை இன்று புதுதில்லியில் வழங்கினார். பீகார் மாநிலத்தில் 75 லட்சம் பெண்களுக்கு தலா 10,000 ரூபாய் நிதி உதவி வழங்கும் திட்டம் அவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பை உறுதி செய்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்திய விமானப்படையில் 60 ஆண்டுகளுக்கு மேல் சிறப்பாக செயல்பட்டு வந்த மிக்-21 ரக போர் விமானங்களை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று படை விலக்கம் செய்து வைத்தார்.
இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான தாராள வர்த்தக ஒப்பந்தம் விரைந்து நிறைவேற்றப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். கவோசிங் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் இஷாராணி பருவா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.